வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு ஆழமான ஆன்மீக விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம். ஏன் நாம சிவபெருமானை லிங்க வடிவில வழிபடுகிறோம், அதன் பின்னால் இருக்கும் ரகசியம், தத்துவம் மற்றும் தமிழ் சைவ மரபில் அதன் முக்கியத்துவம் என்ன என்பதை பார்க்கலாம். லிங்கம் என்ற சொல்லுக்கு சமஸ்கிருதத்தில் அறிகுறி அல்லது சின்னம் என்ற அர்த்தம். அதாவது சிவலிங்கம் என்பது சிவபெருமானின் இருப்பை வெளிப்படுத்தும் ஒரு அறிகுறி. சிவன் உருவம் அறிகுறி. சிவன் உருவம் இல்லாதவன், அவர் நிர்குண பிரம்மம். அதனால் அவரை ஒரு உருவத்தால் சித்தரிக்க முடியாது. அதனால்தான் சிவனின் சக்தியை உணர்த்த லிங்க வடிவம் உருவாக்கப்பட்டது. பிரபஞ்சத்தில் இருக்கும் ஒவ்வொரு பொருளும் பிறக்கிறது, வளர்கிறது, அழிகிறது. ஆனால் சிவன், அவன் ஆரம்பமில்லாதவன், முடிவில்லாதவன். அந்த அவரதனது முடிவற்ற தன்மையை காட்டுவதற்காக வட்ட வடிவம் கொண்ட லிங்கம் உருவாக்கப்பட்டது. சிவலிங்கத்தின் அடிப்பகுதியை ஔடியானம் என்கிறோம். அது சக்தி தேவியை பார்வதி குறிக்கிறது. மேல் பகுதி சிவனை குறிக்கிறது. இரண்டும் சேர்ந்து படைப்பு, நிலை, அழிவு எனும் பிரபஞ்ச சுழற்சியை காட்டுகின்றன. இதுவே சிவசக்தி ஒன்றிணைந்த வடிவம். சிவலிங்கம் என்பது வெறும் கல் அல்ல, அது பிரபஞ்சத்தின் ஒரு ஆற்றல் வடிவம். மேல்வட்டமான பகுதி முடிவற்ற விண்ணை, அடிப்பகுதி பூமியையும் படைப்பையும். இதனால் சிவலிங்கம் என்பது மூலத்தத்துவம். எந்த பொருளும் பிறக்கும். தமிழில் நாயன்மார்கள் தங்கள் தேவாரங்களில் பல இடங்களில் திருவாலவாய் லிங்கம், அருள் பரும் லிங்கம் என பாடுகிறார்கள். இதன் மூலம் நாம் அறியலாம், சிவலிங்க வழிபாடு தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சைவ மரபின் அடிப்படை வழிபாடாக இருந்தது. சிவலிங்கத்தை வழிபடுவது ஒரு கல் வடிவத்தை வழிபடுவது அல்ல, அது பிரபஞ்சத்தின் ஆற்றலை, உள்ளுணர்வை மற்றும் எல்லையற்ற பரம்பொருளை உணர்வதற்கான ஒரு வழி. சிவலிங்கம் நமக்கு கூறுவது அறிவு, அமைதி, ஆனந்தம், இதுவே சிவம். இது பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யவும், பகிரவும், மேலும் ஆன்மீக கதைகள் மற்றும் தெய்வ விளக்கங்கள் அறிய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் நம சிவாயா.